Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மாதாவை ஏன் வணங்கக்கூடாது? Why we do not worship Mary. நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு கிறிஸ்தவ சகோதரரும் இந்து சகோதரரும் பேசிகிட்டு இருந்ததை பார்த்தேன். அந்த கிறிஸ்தவ சகோதரர் தன்னோட மாதா சர்ச் பற்றியும் அதோட பெருமையை பற்றியும் சொல்லிட்டு இருந்தார். எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச இந்து சகோதரர், எப்படி பார்த்தாலும் நீங்களும் நானும் ஒன்று தானே அப்படின்னு சொன்னார். அது எப்படி ஒன்றாக முடியும், நாங்கள் கிறிஸ்டியன்ஸ் ஆச்சே அப்படின்னு இவர் சொன்னார். எல்லாம் ஒன்று தான், நாங்கள் மாரியம்மான்னு சொல்கிறோம், நீங்கள் மேரியம்மான்னு சொல்கிறீங்க, அவ்வளோதானே வித்தியாசம் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னது அப்போ எனக்கு புரியல, ஆனால் இப்போ புரியுது. ரோமன் கேத்தலிக் பீப்புளோட முதல் நம்பிக்கை என்ன அப்படின்னா, மாதா நம்ம ஜபங்களை கேட்பாங்க, நமக்காக பரிந்து பேசுவாங்க.
அந்த திருமண தம்பதியினுடைய தேவையை அவராகவே புரிந்து கொண்டு கண்டுகொண்டு தன்னுடைய மகனிடம் அவராகவே சென்று அவர்களுக்காக பரிந்து பேசுகின்றார். இந்த நற்செய்தியின் அடிப்படையில் தான் அன்னை மரியாள் பரிந்து பேசுகின்ற ஒரு தாயாக நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரமாக அவர் இருக்கின்றார் என்பதை.
நான் உங்களோட ப்ரேயர் கேட்பேன் அப்படின்னு மாதாவும் எதுவும் சொல்லலை, இயேசு கிறிஸ்துவும் இதை பற்றி எதுவும் பேசலை, பைபிள்லையும் இதை பற்றி எதுவும் இல்லை. ஸோ இது முழுக்க முழுக்க பொய்யான நம்பிக்கை. அண்ட் இவங்க நம்புகிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாதா உயிரோட பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் அவங்க பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாக சொல்கிற வசனத்தை இது வரைக்கும் யாருமே கேள்விப்பட்டது கூட கிடையாது. அது எல்லாமே வெறும் மனிதனோட கற்பனைகள் மட்டும்தான். சரி, இவங்க கூட ஏதோ அறியாப்பில்லை தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு விடலாம். ஆனால் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்களே,
தமிழகத்திலும் கூட இந்த குழந்தை மாதாவுக்கென்று ஒரு அற்புதமான ஆலயம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மறைமாவட்டம் தாராபுரம் மறைவட்டம் காங்கேயம் என்கிற இந்த அற்புதமான சிற்றூரில் அன்பிற்குரியவர்களே, குழந்தை மாதாவுக்கென்று குறை தீர்க்கும் குழந்தை மாதா என்கிற அற்புத திருத்தலமானது அமைந்திருப்பது.
இன்ஃபன்ட் மேரி, அதாவது குழந்தை மரியாள் அப்படின்னு சொல்லி ஒரு சிலையை உருவாக்கி அதுக்கு ஒரு சர்ச்சு கட்டி அதுக்கு வழிபாடு வேற பண்ணிட்டு இருக்காங்க. பைபிளில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு எது இல்லையோ அதை மட்டும்தான் இவங்க தேடி தேடி பண்ணுறாங்க. இதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, இது பாரம்பரிய சபை, என்னோட முற்பிதாக்கள் பண்ணுறது தான் நானும் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்போது எந்த பாரம்பரியத்தை நம்ம எடுத்துக்கணும், எந்த பாரம்பரியத்தை எடுத்துக்கக்கூடாது அப்படின்றது திருச்சபையின் அதிகாரம் தான் முடிவு பண்ணுது. அதனால் நம்ம வந்து மாதா மீதான பக்தி எனக்கு தேவையில்லை இந்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அதை வந்து முடிவு செய்ய வேண்டியது திருச்சபை அப்போஸ்தலர்கள் வழங்கிய அந்த அதிகாரம், ஆண்டவர் இயேசு அப்போஸ்தலர்களுக்கு வழங்கிய அதிகாரமும் அப்போஸ்தலர்களுக்கு அந்த அதிகாரத்தை திருச்சபைக்கு வழங்கியிருக்காங்க.
ரோமன் கேத்தலிக்கில் இருக்கிற சடங்குகளும் சம்பிரதாயங்கள் எல்லாமே மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை, பைபிளால் உருவாக்கப்பட்டவை அல்ல. மாதாவை வணங்கணும் அப்படின்னு பைபிளில் எங்கே சொல்லியிருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டால் வள வள கொல கொலன்னு மணிக்கணக்காக பேசுவாங்களே தவிர கடைசி வரைக்கும் அதை ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. இதோ உன் தாய் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னாலும் சொன்னார், அதை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் இருக்கே.
நம் புனித நூலான திருவிவிலியத்தில் இவரே உம் தாய் என்று தம் அன்பு சீடர் வழியாக இயேசு கிறிஸ்து மரியன்னையை உலக அனைத்திற்கும் தாயாக அறிவிக்கிறார். இதே போல பழைய ஏற்பாட்டில் கடவுள் மோசே வழியாக நமக்களித்த கட்டளைகளில் தாய் தந்தையை மதித்து நட என்ற கட்டளையும் அடங்கியுள்ளது. உலகத்தையே மீட்க வந்த மீட்பரை கருவில் சுமந்த ஜென்ம பாவமின்றி பவித்த மரியன்னையை வணங்குவதில் தவறேதுமில்லையே.
ஜீசஸ் யோவான் கிட்ட இதோ உன் தாய் அப்படின்னு தான் சொன்னார், இதோ உலகத்தின் தாய்ன்னு சொல்லலை. ஜீசஸ் அங்கே ஏன் அதை சொன்னார் அப்படின்னா, இனிமேல் இந்த உலகத்தில் நான் இல்லை, நீ தான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக அதை சொன்னார். ஆனால் இவங்க அந்த ஒரு வருஷம் கையில் எடுத்துகிட்டு மாதாவை ஏதோ ஒரு கடவுள் மாதிரி ஆக்கிட்டாங்க.
இத்தனை வருஷமாக பேசுனா கூட இன்றைக்கும் நமக்கு ஒரு டவுட்டு வரும். என்ன டவுட்டு? எதுக்கு மரியாதை போய் நம்ம வணங்கணும்? எதுக்கு நமக்கு மரியா? ஸ்ட்ரெயிட்டாக இயேசுக்கிட்டே போயிடலாமே, 1 to 1. நம்ம ஏன் இடையில வந்து தரகரெல்லாம் வச்சுக்கிட்டு?
ஆர்சி பீப்புள் மாதா வழிபட காரணம் என்ன அப்படின்னா, அது பாரம்பரியம் இல்லை, மனோ தத்துவம். ஒரு காலத்தில் எல்லாருமே இந்துவாக இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் தான் நம்ம கிறிஸ்டினாக மாறணும். ஸோ பெண் கடவுள்களை வணங்கின நமக்கு மாதாவை ஏற்றுக்கிறது ஈஸியாக இருக்குது. மாதாவை வணங்கினா ஆறுதல் கிடைக்கிற மாதிரி ஒரு மாயையை சாத்தான் கிரியேட் பண்ணி வச்சுட்டா. அதோட விளைவாக தான் மாதாவையும் மற்ற புனிதர்களையும் எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்க. பைபிளில் இருக்கிற எல்லாத்தையுமே தியானிக்காமல் விட்டுறாங்க. கடவுளோட வார்த்தைகளில் தான் கடவுளை தேட முடியும் அப்படின்னு சொல்லி பைபிள் தெளிவாக சொல்லுது. யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆமென். கடவுளோட வார்த்தையை தேடுறது மூலமாக மட்டும்தான் நீங்கள் கடவுளை அடைய முடியும். மாதா மூலமாக கண்டிப்பாக இல்லை. உங்கள் ஜெபத்தை மாதா கேட்கவும் மாட்டாங்க, உங்களுக்காக பரிந்து பேசவும் மாட்டாங்க. பைபிள் படி இது மட்டும்தான் உண்மை. உங்கள் கையில் இருக்கிற பைபிளை நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே போதும், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ கடவுளோட வார்த்தைகளில் கடவுளை தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமீன். நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.